Friends, welcome to Saipappy kitchen. Today breakfast ரெசிபியும் lunch மெனுவும் பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு தோசைங்க. தோசை ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா கெட்டி தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கெட்டி தேங்காய் சட்னி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஹோட்டல் ஸ்டைலில் கெட்டி தேங்காய் சட்னின்னு சொல்லி ஃபுல் வீடியோ நான் என் சேனலில் போட்டிருக்கேன். அதே மெத்தடில் தான் செய்வேன், செம்மையாக இருக்கும். அப்புறமா லஞ்சு சுட சுட சாதங்க, சுட சுட சாதம். அப்புறமா முளைக்கீரை பருப்பு போட்டு முளைக்கீரை கடைஞ்சி எடுத்து வச்சுக்கேன். நல்லா மத்து போட்டு நல்லா மசிய வாசமாக முளைக்கீரை கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறமா எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணியிருக்கேன். இதுக்கு பொரியல் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் தாளித்து வச்சுருக்கேன். இது ஃபுல் வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அப்புறமா பருப்பு ரசம். இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.